கடந்த ஜூன் மாதம் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவராக அமைச்சரவை அமைச்சரான மாத்தறையை சேர்ந்த சுனில் ஹந்துநெத்தி நியமிக்கப்பட்டார். அவர் நியமிக்கப்பட்டதிலிருந்து ஆரவாரம் இல்லாமல் பல்வேறு வேலை திட்டங்களை செய்துள்ளதாக அவரது பிறந்த நாள் பதிவுக்காக மட்டக்களப்பினை சேர்ந்த தோழர் ஒருவர் சமூக வலைத்தளத்தில் பதிவொன்றினை விட்டிருந்தார். அதில் பல்வேறு விடயங்களை எங்கள் சுபீட்சம் வாசகர்களுக்காக தர விரும்புகிறோம். அது மட்டுமல்லாமல் பல ஆண்டுகளுக்கு பிற்பாடு அமைச்சரவை அமைச்சர் ஒருவர் மட்டு மண்ணுக்கு அபிவிருத்தி குழு தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார் என்ற தகவலையும் தெரிவித்து விடயத்துக்கு வருகிறேன். நான் உங்களிடம் கற்றுக்கொண்டது ஏராளம். ஒவ்வொரு முறை உங்களை சந்திக்கும் போதும் நீண்ட உரையாடல்கள் அமையும். அரசியல் மட்டுமல்ல, சமூக நீதி, சாதியொழிப்பு, கலை, இலக்கியம், பண்பாடு, சினிமா, இசை, வரலாறு, சமூக இயங்கியல் என்பதாக பல்வேறு பரிணாமங்களில் நீள்கின்ற அறிவுசார் உரையாடல்கள் அவை. இவையெல்லாம் நிறையவே புதியவைகளையும் ஒளி வெளிச்சத்தையும் கொடுப்பவை. இவற்றுக்காகவே உங்கள் சந்திப்பினை எதிர்பார்த்து நான் காத்திருப்பது வழமை. மட்டக்களப்பு பற்றி நாம் பேசும் போதெல்லாம் இந்த மக்களுக்கு நிறையவே தேவைகள் உள்ளன, நிறைய எதிர்பார்ப்புகள் உள்ளன. அவற்றையெல்லாம் களத்தில் இறங்கி நாங்கள் செய்து முடிக்க வேண்டும் என்று அடிக்கடி சொல்லுவீர்கள். மட்டக்களப்பிற்கு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக நீங்கள் பொறுப்பேற்ற முதலாவது நாளே பண்ணையாளர்களின் மேய்ச்சல் தரை பிரச்சினையை பற்றி பேசினீர்கள். பேசியது மட்டுமல்ல, மேய்ச்சல் தரைக்கென சரியான வகையில் வர்த்தமானிப்படுத்தி காணியினையும் ஒதுக்கிக் கொள்ள முதற்புள்ளியை வைத்ததும் நீங்கள்தான். கிரான் பாலத்தை பற்றியும் அந்த பாலம் இல்லாமையால் தொடர்பு துண்டிக்கப்பட்டது போல் நிறைய கிராமங்கள் மிக பின்தங்கிய கிராமங்களாக இன்னும் இருப்பதனையும் அந்த மக்கள் போக்குவரத்து, கல்வி, சுகாதாரம், மருத்துவம், பொருளாதாரத்தில் ஏனைய மக்களை விடவும் ஒருபடி பின்னுக்கே இருப்பதையும் நான் உங்களிடம் பேசியதும் அந்த பாலத்தை எவ்வளவு செலவானாலும் நமது அரசின் காலத்தில் செய்து முடிப்போம் என்று சொன்னது மட்டுமல்ல, அடுத்த ஆண்டு பாதீட்டில் நிதி ஒதுக்கீடு செய்யவும் நடவடிக்கை எடுத்தீர்கள். முறக்கட்டாஞ்சேனை பாடசாலை காணியினை இராணுவத்திடமிருந்து விடுவிக்கச் சொல்லி நாங்கள் கேட்டதும் உடனே செய்து கொடுத்தீர்கள். முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் இந்த அரசியல்வாதியாலும் எந்த அரசாங்கத்தாலும் செய்ய முடியாத வேலையை நீங்கள் தான் செய்தீர்கள். பல ஆண்டுகளாக இயங்காமல் துருப்பிடித்து பாழ் கிடந்த வாழைச்சேனை காகித ஆலை இன்று இருபத்தி நான்கு மணி நேரம் இயங்குகிறது.
உங்களுடைய கைத்தொழில் அமைச்சினூடாக ஆலையை மீள் புனரமைப்பு செய்தீர்கள். இன்று புதிய வேலை வாய்ப்புகள் அங்கே உருவாகி வருகின்றன. அது மட்டுமல்ல, காகித ஆலை காணியில் ஐநூறு மில்லியன் முதலீட்டில் இன்னும் ஒரு தொழிற்பேட்டையினை அமைக்கவும் நடவடிக்கை எடுத்தீர்கள். மட்டக்களப்பின் மிக முக்கிய நீர்ப்பாசன திட்டமான முந்தனியாற்று திட்டத்திற்கு அடிக்கல் வைத்ததும் நீங்கள்தான். வாழைச்சேனை துறைமுக அபிவிருத்திக்காக ஆயிரக்கணக்கான மில்லியன் ரூபாய் நிதியினை விடுவிக்க நீங்கள் நடவடிக்கை எடுத்தீர்கள். இவை மட்டுமல்ல, இந்த ஆண்டு ஆயிரக்கணக்கான திட்டங்களுக்கு பல்லாயிரக்கணக்கான மில்லியன் ரூபாய்கள் நிதியினை மட்டக்களப்பிற்கு கொண்டு வந்தீர்கள். இத்தனைக்கும் நீங்கள் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக வந்து ஓரிரு மாதங்களே ஆகின்றன. இந்த எல்லாவற்றையும் ஆரவாரம் இல்லாமல் மிக எளிதாக செய்துவிட்டு கடந்து செல்வதுதான் உங்கள் இயல்பு. நீங்கள் சில விடயங்களை அடிக்கடி சொல்வீர்கள், அதிகாரம் வெறுமனே கிடைக்காது, நாங்கள்தான் அதிகாரத்தை கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாங்கள் எந்த திட்டத்தை செய்தாலும் அதில் எங்களுடைய மக்களின் நன்மை இருக்க வேண்டும். மக்களுக்கு நன்மை கொடுக்காத எந்த வேலையையும் நாங்கள் அமுல்படுத்தக்கூடாது. அரசியல் ஒரு மோசமான விளையாட்டு, ஆனால் நமது மக்களுக்காக நாம் அதை விளையாடித்தான் ஆக வேண்டும். ஒரு மூத்த சகோதரனின் வார்த்தைகள் போல் நான் இவற்றையெல்லாம் உங்களிடமிருந்து கற்றுக்கொண்டிருக்கின்றேன். மக்கள் மீதான பெருநேசமும் வர்க்க உணர்வும் எடுத்த காரியத்தினை எத்தனை தடைகள் வந்தாலும் அடித்து நொறுக்கிவிட்டு இறுதி வரை போராடி இரண்டில் ஒன்று பார்க்கும் குணமும் ஓர்மமும் நிறைந்த நீங்கள் இந்த மட்டக்களப்பினை கட்டியெழுப்பும் நீண்ட பயணத்தில் அணியமாகி நிற்கிறீர்கள். நாங்கள் தோளோடு நிற்கிறோம். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சுனில் ஹந்துநெத்தி அண்ணா.